Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஏசாயா 46வது அதிகாரம் 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராயிருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கடந்த நாட்களில் எவைகளையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினாரோ, தீர்க்கதரிசிகளின் மூலமாய் வேதத்தை தியானிக்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, சொப்பனத்தில் தரிசனத்தில் என்னென்ன வாக்குத்தத்தங்களை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுத்தாரோ, ஆண்டவர் சொல்லுகிறார், அதை சொன்னேன், நான் அதை நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ரிசீவ் பண்ணுங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற போகிறது. ஆமென். நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்குத்தத்தம் சொன்னாரே. நான் ஒரு வார்த்தையை அனுப்பினேன் அப்படின்னா அந்த வார்த்தை நான் விரும்பின காரியத்தை செய்து முடிச்சிட்டு தான் திரும்பி வரும்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார்ல. என்னுடைய வார்த்தைகள் ஒன்றும் தரையிலே விழுந்து போக மாட்டேன், விட மாட்டேன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்ல. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் எவைகளையெல்லாம் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினேனோ அவைகளையெல்லாம் செய்து முடிப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? நம்புங்கள், நான் சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். Praise God. Hallelujah. ஆண்டவர் சொன்ன காரியங்களை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய வார்த்தை ஆமேன் சொல்லுங்க. ஒருவேளை தாமதமாகலாம், ஸ்தோத்திரம், ஒருவேளை கொஞ்சம் ஸ்தோத்திரம் சில பிரச்சனைகளின் வழியாய் போகலாம். ஆனால் ஆண்டவர் சொன்ன காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஏன்னா சொன்னது கர்த்தர், மனுஷன் அல்ல. மனுஷன் பல வாக்குறுதிகளை கொடுக்கலாம், ஆனா அவனுடைய வாக்குறுதிகள் நம்முடைய வாழ்க்கையில கடைசி வரை அவன் செய்து தர மாட்டான். ஆனா இந்த வார்த்தையை சொன்னது கர்த்தர். நான் சொன்னேன், நான் நிறைவேற்றுவேன். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஞாபகப்படுத்துவாராக. கடந்த நாட்கள்ல எவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொன்னாரோ அந்த காரியங்களை கர்த்தர் மறுபடியும் உங்களுக்கு நிறைவேற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இரண்டாவது வார்த்தை, நான் திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன். Praise God. Hallelujah.
ரிசீவ் பண்ணுங்க. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அப்பா எதை திட்டம் பண்ணினாரோ அதை செய்து முடிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? திட்டம் பண்ணுகிறது என்னுடைய வேலை அல்ல. என்னுடைய வாழ்க்கை குறித்த ஒரு பெரிய திட்டம் அவர் வைத்திருக்கிறார். என் குடும்பத்தை குறித்த, என் எதிர்காலத்தை குறித்த ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆமென். Praise God. அவர் பண்ணின திட்டம் என் வாழ்க்கையில நிச்சயம் நிறைவேறும். ஹல்லேலூயா. இவ்வளவு அழகான வார்த்தை. நான் திட்டம் பண்ணினேன், நான் செய்து முடிப்பேன். தைரியப்படுத்தி உங்களை சொல்கிறேன், நான் திட்டம் பண்ணியிருக்கிறேன். யோசேப்பே, நீ இன்னைக்கு குழியில விழுந்திருக்கலாம், இன்னைக்கு மறக்கப்பட்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், யோசேப்பு மறக்கப்பட்டது நன்மைக்கே. ஸ்தோத்திரம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சிலரால் நீங்கள் மறக்கப்படுறீங்களா? அது நன்மைக்கே. ஒருவேளை யோசேப்பை மாத்திரம் அந்த ரெண்டு ஸ்தோத்திரம், அந்த ரெண்டு பேரு மறக்காம இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? ராஜாட்ட ரெக்கமெண்ட் பண்ணி, யோசேப்புன்னு ஒருத்தன் நல்லவன் இருக்கிறான், அவனை எப்படியாவது வெளியில தான் வந்திருப்பான். ஆனா அரசாட்சி பண்ணியிருக்க மாட்டான், சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்க மாட்டான். நான் சொல்லுகிறேன், சிலர் உங்களை மறக்கிறது நன்மைக்கு. அவர்கள் உங்களை மறக்கிறது, கைவிடப்படுறது, அவங்களால நீங்க தூக்கி எறியப்படுறது சொத்துரம் உங்களுக்கு நன்மைக்கே. அது மறைந்து போவதற்காய் அல்ல. உங்களுக்கான நேரம் வரும் பொழுது தேவ திட்டம் அதிலே வெளிப்பட ஆரம்பிக்கும். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? சவுலின் கழுதை காணாமல் போனது. காணாமல் போன கழுதையை தேட வந்தவனுக்கு ராஜ பதவி தேடி வந்துச்சு. சில காரியம் மிஸ் ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. சில காரியம் காணாம போயிருச்சு, சில காரியத்தை இழந்து போயிட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. அந்த இழப்பு தேவனுடைய திட்டத்தின் பிரகாரம் உங்களுக்கு நன்மையாய் முடிய போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. நான் திட்டம் பண்ணினேன், அதை நிறைவேற்றுவேன், செய்து முடிப்பேன். நான் சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். நான் திட்டம் பண்ணினேன், ஸ்தோத்திரம், அதை செய்து முடிப்பேன். Praise God. தேவனுடைய திட்டம் நிறைவேற போகிறது, செய்து முடிக்க போகிறார். நம்ம செய்ய வேண்டியதான ஒண்ணே ஒண்ணு, வேதத்துல வாசிக்கிறோம், ஏற்ற காலம் அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள், அவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். உங்களுக்கான நாள் வரும்போது அந்த காரியங்களை நிச்சயம் நிறைவேற்றுவார், நிச்சயம் செய்து முடிப்பார். நான் அந்த வார்த்தையை மறுபடியும் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். அவர் செய்து முடிக்க போகிறார், அவர் நிறைவேற்ற போகிறார், உங்களுக்கானதை நிறைவேற்ற போகிறார், உங்கள் குடும்பத்திற்கானதை செய்து முடிக்க போகிறார். உங்கள் எதிர்கால, உங்க பிள்ளைங்க, உங்க கையின் பிரயாசங்கள், சகல காரியத்தையும் அவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த திட்டம் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் உங்களுக்கு நடக்கும். கண்களை மூடி ஜெபியுங்கள். Praise God. Hallelujah. இயேசுவின் நாமத்தினால தேவ திட்டம் நிறைவேறுவதாக, தேவ திட்டம் நிறைவேறுவதாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை குறித்து கர்த்தர் என்ன திட்டம் வைத்தீரோ அந்த திட்டங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிறைவேறுவதாக. எஸ் லார்ட், நீ சொன்னதை செய்து முடிப்பீராக. இந்த வாக்குத்தத்தங்களும் தரிசனங்களும் மறுபடியும் நினைப்பூட்டப்படுவதாக. கர்த்தர் அதை செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, Amen, amen. Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நிறைய காரியத்தை நிறைவேற்ற போகிறார், நிறைய திட்டங்களை செய்து முடிக்க போகிறார். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.